இதான் அது எப்படி போய்
டக்குன்னு போய் வாங்க பாஸ், ஃபாஸ்ட்டாக போய் வாங்க.
காதல் திருமணம் பண்ணிக்கிட்டானான்னு கேளுடா முதல்ல, அப்புறம் பேசிக்கலாம். இதுதான்
வேகமா வாண்ணா.
ஆமாம், காதல் திருமணம் தான் பண்ணிக்கிட்டேன்.
இருங்க இருங்க, அவர் வந்து சொல்லிட்டோம், அவர் வந்து
காதல் திருமணம் பண்ணிக்கிட்டீங்களா?
ஆமாம்.
ஆமாங்களாமா.
சீக்கிரம் வாங்க, நில்லுங்க.
எல்லாத்தையும் எதிர்த்து எல்லாத்துக்கு முன்னாடி வாழ்ந்து எல்லாத்தையும் எதிர்த்து இந்த பொண்ணு தான் கட்டுவேன், இந்த பொண்ணோட தான் வாழ்வுன்னு சொல்லி பண்ணிக்கிட்டியாடா.
ஆமாங்களா?
ஆமாம்மா.
சவுண்டா.
அந்த பொண்ணை பிரிக்க நினைக்கிறாங்க, என்ன பண்ண போறாங்க?
இல்லைம்மா, அந்த பொண்ணு வேணுமா?
சத்தமா பேசுனா.
சத்தமாக பேசுங்க.
அந்த பொண்ணு வேணுமா?
அந்த பொண்ணு உன்னை விட்டுட்டு போக மாட்டான், அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். பொண்ணு கோபக்காரி தான், நான் நல்லவ குணவதி தான். அந்த பொண்ணை ஓட்டுறது பிரிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஏது வேணாலும் செய்வாங்க, என்ன வேணாலும் நடத்துவாங்க. நம்பிக்கை விட்டுறாத, எச்சரிக்கைப்படுத்துற. நீ படிச்சது ஒரு பொழப்பு, பண்ணையும் பண்ணனது ஒரு பொழப்பு. ஆனா இன்னைக்கு படிப்பு உனக்கு வரல, பாதியில நின்று போச்சு. எதிர்பார்த்த தொழிலு நல்ல பொழப்பு ஆகல, நல்ல வேலை செய்யல. நாலு பேர்த்துக்கு முன்னாடி இந்த பிள்ளையை வச்சு நான் எப்படி பொழப்பு பண்ணுவேன், எந்த வேலைக்கு போவேன், எதுல பத்து ரூபா உக்காருவேன், எந்த பொழப்பு பத்து ரூபா செய்வேன், நிம்மதி எத்து கண்ணீர் சிந்தி கவலைப்பட்டு தவளிக்கிற. அவ ஆசைப்பட்டத வாங்கி கொடுக்குற, முடிஞ்சதை செய்யற. உன் பெத்தவங்க எதிரி. இப்போ உன்னை பார்க்க அவங்க நினைக்கல, அவங்க வீட்லயும் எதிரி. ஏதோ பேச்சுவார்த்தை மட்டும் நடக்குது, யாரும் கொடுப்பார் இல்ல, கெடுப்பார் நிறைய இருக்குது. எப்ப கெட்டு போவான், எப்ப என்ன நடக்கணும் பாக்குறாங்க. அவங்க முன்னாடி அவமானப்பட விட மாட்டேன். உனக்கு ஒரு வேலை ஒரு இடத்துல கேட்டிருக்கிற, அது ஒரு ஒரு கௌ அரசாங்க உத்தியோகம் அல்ல, ஒரு தனியார் நிர்வாகம் போல ஒரு வேலையாடப்பா. அதனால பல பிரச்சனை. அது கிடைக்குமா, அது கிடைக்காதா, அதுல ஓ உட்காருவனா, அதுல போய் உட்கார மாட்டான். மனசுல ரெண்டு குழப்பத்தோட இருந்து வர ஐயா, நான் உட்கார வச்சு தரேன். இந்த காலிக்கு என்ன செய்வேன்,
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ பண்ணிடுறேம்மா, சத்தியமா.
அது என்ன வேலைன்னு கேட்டுக்கிறேன்.
அது என்ன வேலைண்ணா?
என்ன வேலை?
ஐடி.
ஐடி வேலைங்களாமா?
வெளியூர் போற மாதிரி இருக்கும், வெளியே இடத்துக்கு போற மாதிரி இருக்கணும். போனா சென்னை இல்லை கோயம்புத்தூர் தேசம் போகணும்.
ஆமாம்மா.
ஆமாங்களா?
ஆமாம்மா, கோயம்புத்தூரில் கேட்டிருக்கேன்.
ஆமாங்களா?
ஆ
கோயம்புத்தூர்ல கேட்டிருக்காராமா?
கோயம்புத்தூரில் கேட்டிருக்கேம்மா.
கோயம்புத்தூர்ல
அமைச்சு தரேன்டா, நானாச்சு
சரிங்கம்மா, சொல்லுங்க.
சரிங்கம்மா.
அமைச்சு தரேன்
சத்தியம் அமைச்சு தரேன்.
தேங்க்யூம்மா.
வரும்போது நம்பிக்கை இல்லாம வந்தேன்.
ஆமாம்மா.
ஆமாங்கண்ணா.
போங்க இந்த இடத்துல வாக்கு சொல்றது எப்படி என்னன்னு உங்களுக்கு போனா தான் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்மா.
நடக்கும் தடவுல வரைக்கும் கேட்டுக்கிட்டே வந்தீங்க.
ஆமாம்மா.
சொன்னாங்களா? சொன்னாங்களாமா?
ஆமாம்மா.
போய் போய் அங்கேயா போறீங்க நாங்க சில பேர் கேட்டுக்கடா, நான் மாத்தி
ஆமாம்மா.
ஆமாங்க, யார்
சொன்னது
பேசுறேன்.
சொன்னாங்களா?
உண்மையா?
உண்மையை சொல்கிறாங்களா?
சொன்னாங்க.
சொன்னாங்களாமா?
சொன்னாங்கம்மா.
போய் போய் அங்கேயா போறீங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்படி சொன்னாங்களா?
சொன்னாங்களா?
சொன்னாங்க சொன்னாங்கம்மா.
அதுக்கு நீ என்ன சொல்லிட்டு அந்த இடத்துல?
பார்க்குறேன்னு சொல்லிட்டேம்மா.
பாக்குறேன்னு சொல்லிட்டு வந்தாங்களாமா?
உங்ககிட்ட சொன்னாங்களா அவங்க? இப்ப நீ காத்தால வந்து என்ன பாக்குறல்ல, எப்படி வாக்கு சொல்றேன் அதை அவங்க சொல்ல மக்கள்கிட்ட சொல்லு.
ஆமாம்மா. நல்லா தான் சொல்கிறேன், கரெக்டாக இருக்குமா?
மக்கள்கிட்ட
எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நான் வந்துட்டு சொன்னதெல்லாம் வேறு மாதிரி சொல்லி அனுப்பிச்சாங்க, இதெல்லாம் ஆகாது வேஸ்ட்டு அப்படின்னு. நான் இருந்தாலும் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் அம்மா சொன்னது உண்மைதான்.
இங்க நடந்த விஷயத்த சொல்லு, மக்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு.
இங்க நடந்த விஷயம் சொல்லுங்க.
இங்கே நடந்தது நான் வந்துட்டு அம்மா இந்த மாதிரி உண்மையிலேயே அருள்வாக்கு சொல்லுவாங்கன்றது நான் வந்துட்டு எதிர்பார்க்கல.
என்ன சொன்னாங்கல்ல,
எல்லாம் பொய் சொல்கிறாங்கன்னு தான் சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஆனால் அம்மா சொல்கிறது எல்லாமே உண்மை.
அது நீங்கள் கண் கூட பார்த்தீங்க.
அதை நான் என் கண் கூடவே நான் பார்த்தேன்.
ஆமாம்.
சொன்னவங்களுக்கு என்ன பதிலடி தரேன்
ம். உங்களுக்கு தப்பாக சொல்லி அனுப்புனாங்கல்ல, அங்கே போனால் ஒன்றும் கிடையாது சும்மா அப்படின்னு.
இங்கே இது உண்மைதான்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம்மா.
சொல்லு.
இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்துட்டையுமே சொல்லுவேன்.
இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் ஒண்ணு சொல்றேன், எல்லாத்துக்குமே சொல்றேன்.
சரிங்கம்மா.
சொல்லுங்கம்மா.
என்னை பத்தி இந்த mathurakaali பத்தி தப்பா பேசுறவங்க முன்னாடி நீ அங்க போயிருக்கிறியா?
சரிங்கம்மா.
அங்க போய் வாக்கிட்டு இருக்கிறியா?
ஆமாம்.
அவங்கள பத்தி உனக்கு தெரியுமான்னு அவங்கள கேளுங்க.
ம்.
சரிங்கம்மா.
சரிங்க.
ஒன்னாச்சா? ரெண்டாவது, எவன் ஒருத்தன் என்னை தப்பா தப்பா தப்பு தப்பு தப்புன்னு சொல்றானோ அப்பதான் நான் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஆமாங்கம்மா, உண்மை.
உண்மைதான்.
அது உண்மைதான், எல்லாரும் தான் ஆ.
புரியுதா? ரெண்டாவது, என் புகழ் மதுரம்மா கோயிலுக்கு போனா நல்லா இருக்கும். எவன் இன்னிலிருந்து என் புகழை பாடுறானோ அவனுக்கு அவன் பிரச்சனைய நூத்தம்பது நூத்தம்பது
ஆமா. நூத்தி
நூற்றம்பது.
பிரச்சனையை முடிச்சு தரேன். பேச்சு மாறல இந்த காளி.
சரிங்க. சரிங்க.
நான் ஜெயிக்கிறேன்னா எதிரிங்க ஜெயிக்கிறாங்களா?
ஓம் சக்தி.
விஷயம் தொழில் சம்பந்தப்பட்ட உத்தரவு, தொழில் இல்லை, வேலை இல்லை, பொழப்பு இல்லை, பத்து ரூபா பண்ணைத்துல சரியில்லை கேட்க வந்த அப்பா உன் கடையை மூடிட்டியா?
பேசுனா சத்தம் ஆமா.
இனிமேல் குடிப்பியாடப்பா, இனிமேல் பத்து ரூபா பொழப்பு தானே காட்டுற, அந்த கட்டளை இன்னைக்கே உடைச்சு தரண்டியம்மா. அவங்க என்ன ஏது வேணாலும் செய்யட்டும். பிரம்ம புடிச்ச மாதிரி இருக்கிறான், பிரம்மத்துல நிக்கிறான், பைத்தியக்காரனாட்டம் இருக்கான்.
ஆமாம்மா, அப்படிதாம்மா இருக்கு.
பத்து ரூபா பொழப்பு எடுக்கல, பத்து ரூபா பண்ணையும் எடுக்கல, எதிர்பார்த்த காரியம் நடக்கல, இடைஞ்சலுக்கு மேல இடைஞ்சலா, தொந்தரவுக்கு மேல தொந்தரவா, அவன் பண்ணைத்துல நடக்குதா, சரி பண்ணி தரேன், கவலைப்பட வேணாம், காப்பாத்தி கொடுக்குறேன். இன்னைக்கு போட்ட கட்டுல பத்தி இருக்கணும், பத்தியும் இருந்தீங்கன்னா நானாச்சு சரி பண்ணி காப்பாத்தி வழி வெட்டி விட்டு நல்லதை மட்டும் காட்டி தருவேன். நானாச்சப்பா, இடைஞ்சல் வராது, கோளாறு வராது, பண்ணைய வராது, பட்டியில தொந்தரவு வராது, எதிர்பார்த்தது இடைஞ்சல் இல்லாம நான் காப்பாத்தி கொடுப்பேன். சக்தி வந்து இன்னைக்கு உடஞ்சு தரேன்.
அம்மா, இப்போ நீங்க முந்தின நேத்து பழம் கொடுத்தீங்க.
உணவு சமைக்கிறதுக்கு யாரும் போக வேண்டாம்,
அம்மா.
நாங்க யாரும் போகாதீங்க.
அது பள்ளி ஏறாங்க, யாரும் போகாதீங்க.
அங்க போக வேண்டாம் யாரும்.
அண்ணா என்ன வேணும்?
அண்ணா
அம்மா, இப்போ கடையில வந்து முந்தின நேத்து பழம் வந்துச்சு கொடுத்தீங்க. அந்த காசு போய் வேலை செஞ்ச இடத்துல பணம் வரலன்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டு போனீங்க.
க்ளோஸ் பண்ண முடியாதா? க்ளோஸ் பண்ணிட்டு வந்துருங்க.
ஆனா இப்ப எடுத்துட்டு போனாலும் இதோ வரேன் அப்படின்னு இழுத்துட்டு வே காசை வைக்கிறாங்க. மறுபடியும் அந்த காசு ஒருத்தர் ரூபாய் கைக்கு வர மாட்டேங்குது.
கேட்டாக்கா வந்தாங்க, தர முடியாது, என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்குறாங்க.
தர முடியாதுன்னா என்ன பண்றதுன்னு பண்ணிக்க.
வேலை செஞ்ச காசு தானே கேட்கிற, மத்த காசு கேட்கலையே.
என்ன நான்
பண்ண முடியும்னு கேட்குறாங்க, அடிக்கிட்டு வராங்க.
அஞ்சு இடத்துல கொடுத்துக்குறாங்க. அந்த அஞ்சு இடத்துல இடத்துல கொடுக்கவே இல்லைம்மா ஒத்த ரூபா கூட.
உங்களால் என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்க.
இவ்வளோ இது இது பண்ண பணமும்.
வெங்கச்சாக்கல் எடுத்துட்டு வா,
போடுமா.
வெங்கச்சாக்கல் எடுத்துட்டு வா, சீக்கிரமா பார்க்கலாம்.
சீக்கிரம் வாங்கம்மா.
இது இல்ல ஐயா வெங்கச்சாக்கல், வெங்கச்சாக்கல் கூழாங்கல் போடா, போய் தொலைவி எடுத்துட்டு போயிடா.
வெள்ளக்கல்லு கூழாங்கல் போடு போடு.
என்ன வேணும்ண்ணா உங்களுக்கு?
பேச வேணாங்க, சும்மா இருங்க.
இப்பதான் வா.
நல்லா சவுண்டாக பேசுங்க.
என்ன ஊர் ஐயா?
இன்டர்நெட்டு கேளம்பாக்கம், சென்னை பக்கத்தில்.
சென்னை கேளம்பாக்கம். வீண் கெட்ட பேர் போட்டாங்க, வீண் பழி ஏத்தனாங்க, வீண் தொந்தரவு பண்ணுனாங்க, பொழப்படுத்து பொழப்பு பண்ண முடியும் பிரச்சனையை உண்டாக்குனாங்க, சிதைச்சி வச்சு வேடிக்கை
ஆமாங்க. தலையாட்டாதீங்க, பேசுங்க.
தலையாட்டாதீங்க, பேசுங்க.
பார்த்தாங்க, கோளாறு படுத்தினாங்க, அவசர புத்தி ஆணவத்துல வச்சாங்க, நிம்மதி இழந்தான், சந்தோஷம் இழந்தான், சங்கடத்துல உருவானான், கடையே வேணான்னு, பொழப்பே வேணான்னு இப்ப விட்டுட்டு வீதியில நிக்கிறானப்பா.
சரிங்கப்பா. சரிங்க. ஆமாம், சரிங்க.
பத்து ரூபா லாபம் இல்ல, பண்ணைக்கு சரியில்லாத பொழப்பா நடக்குதுறப்ப. உண்மையா
ஆமாங்க.
அப்படியா?
பொய்யா?
உண்மையா?
உண்மைங்களாமா?
ஆமாம் ஆமாம்.
அதுல ரெண்டு பேரும் இடைஞ்சல் கொடுக்குறாங்கடப்பா.
ஆமாங்களா? ஆமாங்களா?
இவனை இவனை எதுவுமே செய்யக்கூடாது, குடிக்க கூடாது, இவன் பத்து ரூபா எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு தடை பண்ணி நிக்கிறாங்கடப்பா.
ஒன்றுக்கு இல்லை, சுத்தமாக. எவ்வளோ வருமானம் வருது?
உண்மைங்களாமா? அதான் உண்மைங்களாமா?
உழைப்பு தான் அதிகம், சம்பளம் தான்.
ஓகே. இபியில் வேலை பார்க்குறீங்களா?
இல்லை, இன்டர்நெட்டு, Cable TV.
இன்டர்நெட்டா? ஓகே.
என் கனி போய் மாற்றம் தெரிஞ்சா என்ன செய்யற?
நான் என்ன பண்ணுவேன், அன்னதானம் பண்ணுறேன்.
வேண்டாம்,
என்ன கேட்டாலும் செய்கிறேன்.
அந்த காளி போய் தொட்டு கும்பிட்டா போ, நேரா கிராபர தொட்டு கும்பிட்டா.
முன்னாடி போயிட்டு விளக்கு எரியுதுல, அங்கே போயிட்டு வாங்க.
யாரும் போக வேணாம், உணவு சாப்பிட்டு போக சொல்லுப்பா.
சரிங்கம்மா.
எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் போயிட்டு இருக்கேன்.
எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க. செல்வி உட்காரு, வாக்கு முடிச்சுட்டு.
நான் இந்த இந்த வாக்கு முடிச்சுட்டு உணவு கொடுத்துட்டு தான் வாக்கு உட்காருவேன்.
சரிங்கம்மா.
இருந்து சொல்றேன் இரு. இந்த கனி தும்ப இலை, துளசி இலை அரைச்சி அம்மியில அரைச்சி கோமியத்துல கலந்து எல்லா இடமும் தெளிச்சு விடணும்.
சரி.
இதை வீட்டு முன்னாடி கட்டி விட்டுடணும்.
ஏது தொழிலப்பா, என்ன பொழப்பப்பா, ஏதுடாப்பா பண்ணையும்
ஹெல்மெட்டு, பைக் அசசரிஸ், பட்டாசு.
காலி போட்டு கும்பிடுவா.
முன்னாடி காலி பண்ணுறீங்களா?
கல் எடுத்தாந்தியா?
ஃபாஸ்ட்டாக போயிட்டு வாங்க.
இதை கழுவிட்டு வா சீக்கிரமா.
கொஞ்சம் வாங்கண்ணா, வேகமாக வாங்க.
சண்டை சச்சரவு பண்ணக்கூடாது. ஊர்ல இருந்து உன்னை பெருமை சொல்லி விட மாட்டேங்கிறான். நீ குடிகாரனா போவ, கூத்தாடுவ, உன்னை பிரச்சனை பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி நீ குடிச்சின்னா உன் பொழப்பு போச்சு.
ஆமாங்க சரிம்மா, புரியுதும்மா.
சொல்றது அர்த்தம் புரியுதா? எவனையும் அங்க தலை நிமிர்ந்து நடக்கிற வாழ்க்கை உன்னை சொல்லி விட மாட்டான். உன்னை எப்படி நீ வாழ்வ, எப்படி பொழைப்பன்னு பார்த்துட்டு இருக்கிறான். ஆட்டம் கட்டலாமா அறுவடை பண்ணலாமா நினைக்கிறேன். இவளை அடிச்சே விட்டுறணும், இவனை வாழக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த கத்திரி முடிவிட்டும் உன்னோட வேலை பொழப்ப மாத்தி தரேன், உனக்கு ஒரு வண்டி வாகனத்தை போட்டு ஓட்டி தரேன்னு அவங்ககிட்ட சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறேன்.
ஆமாம்மா, சத்தியம் சரிம்மா.
ஆனா இவன் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். குடிக்க கூப்பிடுறதுக்கு தயங்குறாங்க. இவன் குடிச்சானா எந்த வேலையும் நடக்காது, நான் எதுவும் பண்ணி தர மாட்டேன். முடிவு பண்ணிட்டேன்.
அதை நீங்கள் தான்மா அன்றைக்கி நான் உங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் பழம் கொடுத்தீங்க. மறுபடியும் வந்து அந்த பழத்தை கொடுத்து கொண்டு போனாக்க தரேன் இருன்னு சொல்லிட்டு மணிக்கணக்கில் பார்த்து ஒரு ரூபாய் கொடுக்கல.
இவன் இவன் குடிச்சிட்டான்னா
அந்த பழத்தையும் கொண்டு வந்திருக்கிறோம். அப்படியே நீங்கள் வண்டியில் வச்சுட்டு போக சொன்ன பழத்தையும். ரெண்டாவது வந்து இப்போ அந்த கடை மேலே லோன் வாங்கி மறுபடியும் கடையை வந்து டெவலப் பண்ணலாமான்னு பார்க்குறான். அது உங்ககிட்ட கேட்கலான்னு பார்க்குறோம். எப்படி இல்லைன்னா ஒரு இடம் விற்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஒரு வீட்டு இடத்த விற்றுட்டு அது மேலே போட்டு பண்ணலாமா அப்படின்னு.
கத்திரி முடிவு வரைக்கும் எந்த வேலையும் செய்ய வேணாம். நீ கத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் பொழப்ப நான் பார்த்து தரேன்.
சரிம்மா, சரிம்மா. இதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருங்கம்மா. நான் ஃபஸ்ட்டு அதை முடிச்சிடுறேன் அம்மா.
முதல்ல விட்ட பணத்தை கூட வாங்கிக்கலாம். எங்கெங்க பணம் விட்டுருக்கீங்களோ அந்த பணத்தை வாங்கிக்கலாம்.
விட்ட பணம்.
சரிம்மா,
யார் யார்கிட்ட பணம் தரணுமோ அவங்ககிட்ட பணம் கேட்டு வாங்கிக்கலாம்.
சரிம்மா,
அதுக்கு மேல பொறுமையா முடிவு பண்ணலாம்.
சரிம்மா, சரிம்மா.
ஒன்றும் அவசரம் கிடையாது. நீ கூட போயா, நீ கூட போகணும்.
நான் போகிறேம்மா.
பணம் கேட்கற இடத்துக்கு நீ தனியா அவன் போகணும்.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா.
நீ கூட போ. ரெண்டு பேருக்கு பேரும் சொல்லுங்க.
ஆதிலட்சுமி, ராஜேஷ்.
ஆதிலட்சுமி, ராஜேஷ்.
எனக்கு அந்த பணம் வந்துச்சுன்னா அதில் வந்த முதல் பணத்தில் அந்த கா காசுலேயே நான் ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு அதில் சீரு செஞ்சிடுறேன்.
ஆதிலட்சுமி தானே?
ஆமாம்மா.
எடுத்துட்டு போ, நீ எடுத்துட்டு போ, கூட அவனை கூட்டிட்டு போற.
சரிம்மா.
அது முதல்ல பிரச்சனை முடிச்சிடலாம். விலகி உட்காந்துருங்க.
அம்மா, இப்போ அன்றைக்கி வண்டியில் கொடுத்தீங்களா காகிதம், அதை அப்படியே
வாங்க, அது அப்படியே இருக்கட்டும். மூணு தொழில் செஞ்சு முச்சந்தில நிக்கிற. பத்து ரூபா கடன் கட்டி மின்னுக்கு வரல. எதிர்பார்த்த தொழிலும் நடக்கல, எதிர்பார்த்த பொழப்பு அமையல, ஏடா முடியா நடக்குது.
இடைஞ்சலுக்கு மேல இடைஞ்சல் உருவாக்குது. பண்ணையும் சரியில்லை, பட்டி சரியில்லை, பத்து ரூபா லாபம் இல்லை. நாலு பேத்துக்கு முன்னாடி நல்ல வாழ்க்கை வாழுங்க, நிம்மதி பொழப்பல, கட்டாய வாழ்க்கை தான். கவலைப்பட்டு நடக்குதடா, எதிர்பார்த்தா பொழப்பெல்லாம் ஈசலா ஓடுதடா. நான் நல்லா பொழப்பு பொழைச்சு நல்லா வாழ்க்கை வாழுவேனா, நான் இடத்த தலை நிமிர்ந்து நடப்பனா. நீ ஒரு கோட்டை அமைச்ச, அந்த கோட்டையை கல்லெடுத்து போட்டு உடைச்சிட்டாங்க. இன்னைக்கு பத்து பேத்துக்கு முன்னாடி அவமானமும் அசிங்கமும் உன்னை சுத்தி பிரச்சனையும் அந்த இடத்துல நடக்குது ஐயா. மூணு வாரம் என் கோட்டைக்கு வந்துட்டு போ, உன் தொழிலை நான் மாத்தி தரேன். பத்து ரூபா இல்லைங்காத உனக்கு நான் பத்து ரூபா விலைக்கு தரேன்.
சரி சார்.